திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே இப்பொழுது தேர்தல் கால சிறப்பு ஜாதக தொடர்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. நடைபெற்று கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த தேர்தலிலே ஆல் இண்டியா அளவிலே புகழ்பெற்ற வேட்பாளர்கள் குறித்து நாம் அவர்களுடைய ஜாதகம் குறித்தும் ஆய்வு செய்து வருகிறோம். அந்த வகையிலே இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியிலே போட்டியிடுகின்ற ஸ்மிருதி இரானி. இவர் வந்து தற்பொழுது மத்திய அமைச்சராக இருக்கிறார். பெண்கள் நலன், குழந்தைகள் நலன் இந்த துறையிலே இவர் அமைச்சராக, மத்திய அமைச்சராக பொறுப்பேற்று அதோடு சிறுபான்மை விவகாரத்துறை அந்த துறையும் சேர்த்து கவனிக்கிறார். சென்ற நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலே மிகப்பெரிய ஒரு சாதனையை எதிர்பாராத விதமாக இவர் நிகழ்த்தினார். அதாவது காங்கிரசின் இளம் தலைவர் ராகுல் காந்தி அமேதியிலே அப்பொழுது போட்டியிட்டார். அவரை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே ஸ்மிருதி இரானி போட்டியிட்டு சுமார் ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே வென்றார். அந்த தேர்தலிலே, அந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அந்த அமேதி தொகுதியிலே ராகுல் காந்தி தோற்று போனார். இது எதிர்பாராத அதிர்ச்சியை ஏற்படுத்தியது பல்வேறு அரசியல் நிபுணர்கள் மத்தியிலே. ஸ்மிருதி இரானி மிகப்பெரிய சாதனை ஆளராக சாதனையாளராக மதிக்கப்பட்டார். யார் இந்த ஸ்மிருதி இரானி என்று எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்தார். அவருடைய ஜாதகம் குறித்து இப்பொழுது இந்த தேர்தலிலும் அதே அமேதி தொகுதியிலே உத்தரப்பிரதேச மாநிலத்திலே போட்டியிடுகிறார். இப்பொழுது இவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். மேஷ லக்கணம், லக்கணத்திலே வியாழனும் கேதுவும் இருக்கின்றார்கள். இது ராஜ ரிஷி யோகம். வியாழனும் கேதுவும் லக்கணத்தில் இருந்தால் அது வந்து ராஜரிஷி யோகம், மிகச் சிறப்பான ராஜயோகங்களில் ஒன்று. அடுத்து மூன்றாவது ஸ்தானத்திலே சனி பகவானும் செவ்வாயும் இருக்கிறார். ராகு ஏழில் இருக்கிறார். மூல நட்சத்திரம் தனுசு ராசி, சந்திரன் ஒன்பதிலே இருக்கிறார். அவர் குருவின் பார்வை பெற்றிருப்பது மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து சன் சுக்கிரன் பதினொன்றிலே லாபஸ்தானத்திலே இருக்கிறார். சூரியனும் புதனும் பனிரெண்டாவது ஸ்தானத்திலே இருக்கிறார். புதன் நீசம் பெற்று காணப்படுகிறார். இப்போ இந்த ஜாதகத்தில் ஒரு மிகப்பெரிய விபரீத ராஜயோகம் இருக்குது. அது என்னென்னா, மேஷ லக்கணத்தின் மிக கொடிய எதிரி புதன் ஆவார். ஏனென்றால் அவர் ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதி வந்து எதிர்ப்பு, நோய் இவைகளை குறிக்கும். அப்போ அந்த எதிரி ஸ்தானமான புதன் பனிரெண்டாவது ஸ்தானமான மறைவு ஸ்தானத்திலே ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த இடங்கள் மறைவு ஸ்தானங்கள், இதில் போய் மறைந்து விட்டார். அதனால் எப்பேற்பட்ட, அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று ஜோதிட விதி உண்டு. அதுபோல் எதிரி ஸ்தானம் பன்னிரெண்டில் நீசம் பெற்றதுனால எந்த எதிர்ப்பையும் வெல்லும் ஆற்றல் பெற்றவர் என்று இந்த இந்த விதி, அதாவது இந்த ஆறு கூடையும் பன்னிரெண்டில் நீச்சம் பெறும்பொழுது அந்த விதி தான் பொருந்தும். அந்த விதியை அவர் சென்ற தேர்தலிலே எதிர்பாராத விதத்திலே அவர் வெற்றி பெற்றது. இந்த விதி அவர் ஜாதகத்திலே மிக பொருத்தமாக இருக்கிறது என்பதை தெரிகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் அற்புதமான முறையிலே அவர் வென்றார், யாருமே எதிர்பார்க்காதபடி. அப்போ இது வந்து அந்த ஆறாம் அதிபதி எதிரி ஸ்தானம் பன்னிரெண்டில் நீசம் பெற்றதுனால உள்ள பலன். அடுத்து சூரியன் அங்கே இருக்கிறாரே என்று நீங்கள் கேட்கலாம். ஏனென்றால் சூரியன் ஐந்து குடைவன், பிரபல்யத்துக்குரியவன். ஆனாலும் கூட பனிரெண்டில் மறைந்தது ஒரு தப்பு தான் என்றாலும் கூட அது தோஷம். ஆனாலும் அதில் வந்து புஷ்கர நவாம்சம் என்ற ஒரு நமா அதாவது உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் செல்கிறார். அப்போ புஷ்கர நவாம்சம் பெற்று காணப்படுகிறார். இப்படி புஷ்கர நவாம்சம் என்றால் ஒரு குறிப்பிட்ட சில பாதங்கள் புஷ்கர நவாம்சம் எனப்படும் ஒவ்வொரு ராசியிலும். அந்த பாத அந்த பாதத்துக்குள்ளோடு செல்லும் பொழுது அந்த கிரகம் வந்து மறைவிடமாக இருந்தாலும் நீச்ச இடமாக இருந்தாலும் பலம் பெறும். அப்போ அந்த வகையில் அந்த அதாவது எந்த வகையில் பலம் குறைந்திருந்தாலும் புஷ்கர நவாம்சம் என்ற அந்த தகுதியை ஒரு கிரகம் பெறும் பொழுது எந்த தோஷத்தையும் பலகீனத்தையும் விட்டு அது வெளியே வந்து நல்லது செய்ய முடியும். அந்த வகையிலே சூரியன் எதிர்பாராத நன்மைகளை செய்வதற்கு அது சாத்தியக்கூறு இருக்கிறது. சந்திரன் குருவும் ஒருவருக்கொருவர் கேந்திரம் பெற்றிருக்கிறார்கள், அது திரிகோணம் பெற்றிருக்கிறார்கள். ஒன்பதாவது வியாழன் ஒன்பதாம் பார்வையாக சந்திரனை திரிகோணம். இது வந்து குருச்சந்திர யோகம், மிகப்பெரிய ராஜயோகம். ஏன்னா ஒன்று ஒன்பது என்ற இடத்துல கிடைப்பது சிறப்பு. அதோடு மேஷ லக்னத்துக்கு வியாழன் யோகாதிபதி, சந்திரன் சுகாதிபதி, இரண்டு பேருமே நல்லவர்கள். அவர்கள் கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்துவது என்பது இந்த லக்கணத்துக்கு மிக பலம். அடுத்து சனியும் செவ்வாயும் ஆறாவது இடத்துல இருப்பது மிக, அதாவது மூன்றாவது இடத்துல, மூணாவது இடம் வந்து மூணு ஆறு பதினொன்று சனிக்கும் செவ்வாய்க்கும் கொண்டாட்டமான இடங்கள். அந்த வகையிலே அவர்கள் மூன்றிலே இருப்பது பராக்கிரமஸ்தானம் என்று சொல்வார்கள். அதாவது தைரியஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், உற்றார் உறவினர்கள், செல்வாக்கு தருகின்ற ஸ்தானம். அப்புறம் இப்போ ஏதாவது பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையில் தைரியமாக தலையிட்டு எதிர்ப்புகள் எது, அதாவது போராட்ட களம் என்று சொல்வார்கள். ஆறாவது இடம் வந்து எதிரி ஸ்தானம்னா மூணாவது ஸ்தானம் வந்து வெற்றி ஸ்தானம் என்று சொல்வார்கள். தீர்மானிக்கக்கூடியது, யார் ஜெயிக்க முடியுங்கிறத தீர்மானிக்கக்கூடியது. அந்த இடத்துல லக்கணாதிபதி இருக்கிறார். அதனால் மூன்று கூடியது வந்து போர்க்களத்திலே, அதாவது மூணு இந்த பாப கிரகங்கள் சூரியன், சனி, செவ்வாய் போன்றவர்களெல்லாம், ராகு போன்றவர்களெல்லாம் மூன்றில் நிற்கிறார்கள் என்று சொன்னால் அவன் யுத்த களத்திலே போராடி கொண்டிருக்கிறார் என்ற மாவீரன் போன்ற, அதாவது ரொம்ப பலமுள்ள ஒரு வீரன் எப்படி யுத்த களத்தில் சாதிப்பானோ அது அந்த சாதனையை செய்கின்ற யோகம் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே சனி செவ்வாயும் மூன்றிலே இருப்பது மிகச் சிறப்பு. அங்கு சந்திரனும் செவ்வாயும் ஒருவருக்கு ஒருவர் கேந்திரம் பெற்று சந்திரமங்கல யோகம், இப்படி பல யோகங்கள் இவருடைய ஜாதகத்தில் இருப்பதை காண முடிகிறது.
சுக்கிரன் பதினொன்றிலே இருப்பது மிகச் சிறப்பு என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த ஜாதகம் உண்மையிலே சாதிக்கின்ற ஒரு ஜாதகமாக இருக்கிறது. இந்த ஸ்மிருதி இரானி இவர் வந்து ஏற்கனவே ஜோதிடத்தில் ரொம்ப நம்பிக்கை உள்ளவர். தனக்கென்றே ஒரு குடும்ப ஜோதிடர் வைத்திருக்கிறார். அவரை அவ்வப்போது சந்தித்து தன்னுடைய ஜாதகத்தை குறித்து அவர் பல்வேறு முடிவுகளை அந்த ஜோதிடருடைய வழிகாட்டுதல் படி மேற்கொள்வார். ஆலயங்களில் சென்று தரிசிப்பார். இப்போ அதை கூட விமர்சனம் வச்சாங்க, இப்படி நீங்கள் ஒரு எம்பியாக இருந்து, அதாவது அப்போ பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துக்கிட்டு இப்படி மத்திய அமைச்சரவையிலே பொறுப்பெடுத்திருக்கிறீர்கள் என்று சொன்னபோது கூட அவர் என்ன சொன்னார், அது என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை, அந்த நம்பிக்கையிலே நீங்கள் அது ஒரு தவறான நம்பிக்கை இல்லை, அது ஒரு சரியான நம்பிக்கை தான். அந்த த சரியான நம்பிக்கையிலே நான் ஜோதிடத்தை நம்பி நான் அவ்வாறு நடந்து கொள்கிறேன். அது அதை பற்றி நீங்கள் கேள்வி கேட்க உங்களுக்கு உரிமை இல்லை என்று தைரியமாக நிருபர்கள் கூட்டத்திலே சொன்னார். அந்த அளவுக்கு துணிச்சலாக தன்னுடைய கருத்தை வெளியிடக்கூடியவர் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.